ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கீங்களா? அப்போது மீண்டும் பள்ளிக்கு போகலாமா? இன்றைக்கி எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டைட்டிலை பார்த்ததுமே தெரிஞ்சு போயிருக்கும். ஆஹா, இவங்க என்னடா பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக நம்மளோட ஃபஸ்ட்டு செஷன் பார்த்தீங்கன்னா பிடி பீரியடை பற்றி தாங்க பேச போகிறோம். ஏன்னா பிடிச்ச விஷயத்தை தானே முதல்ல பேசணும். ஸ்கூல் டைமில் நமக்கு எல்லாருக்கும் பிடிச்சது பிடி பீரியட் தானே, அதுக்கப்புறம் தானே இந்த சப்ஜெக்ட் எல்லாம். நான் வந்து ஸ்கூல் எல்கேஜி யூகேஜிலேருந்து 12th வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தாங்க படித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 3 பிடி சார் வந்து மாறினாங்க, 2 பிடி மிஸ் வந்து இருந்தாங்க. எல்லாரையுமே பிடிக்கும், யாரை தான் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் தனியாக எதுவுமே கிடையாது. இப்போ வாங்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு இதில் என்னென்னலாம் உங்களோட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு எல்கேஜி யூகேஜிலேருந்து ஒரு தேர்டு ஃபோர்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடி மிஸ் வந்து நடுவில் வந்து நின்றுப்பாங்க. நம்ம வந்து ரவுண்டாக நின்றுப்போம். எல்லார்ட்டையும் பால் தூக்கி தூக்கி போடுவாங்க, நம்ம வந்து திருப்பி போடுவோம். அப்புறம் வந்து இந்த கிட்ஸ் ஏரியா இருக்கும் இல்லையா, அதில் வந்து விளையாட விடுவாங்க. நான் வந்து எல்கேஜி யூகேஜி எங்கே படித்தேன்றது தான் உங்ககிட்ட சொன்னேனே, கோழி பண்ணையில் தான் வந்து படித்தது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது. ஆனால் புது ஸ்கூல் பெரிய பில்டிங் வந்து கட்டும்போது நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து வந்துட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல், சீசா, அப்புறம் வந்து சர்க்கிள், அப்புறம் இந்த மேரிகோ ரவுண்ட் மாதிரி நம்மளை சுற்றி உட்கார வச்சுட்டு சுற்றி விடுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருக்கும். ஆனால் அந்த குட்டி வயசில் வேறு என்னெல்லாம் விளையாண்டோன்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துக்கு மேலே தான் நம்மளுக்கு பிடி பீரியட்னா என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஓரளவு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் இல்லையா. அதே மாதிரி தான் எங்களது வந்து பார்த்தீங்கன்னா கோஎட். இப்போ நம்ம வந்து ஆனுவல் லீவ் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டே வந்து டைம் டேபிள் கொடுப்பாங்க இல்லையா, கிளாஸில் டைம் டேபிள் கொடுத்ததுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வந்து டைம் டேபிள் வந்து எழுதுவோம். சாரு இல்லைன்னா மிஸ் யார் நம்மளுக்கு அந்த வருஷத்தோட கிளாஸ் டீச்சரோ அவங்க வந்து போர்டில் வந்து எழுதி போடுவாங்க. அப்போ வந்து பார்த்துட்டே வருவோம், எப்படா பிடி வரும் பிடி வரும், ஆஹா வந்துருச்சு வந்துட்டான் நம்ம தலைவன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கும். அதுவும் சில வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து 2 பிடி பீரியட் தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. சில டைம் ரொம்ப நம்ம லக்கியாக இருந்தோம்னு வைங்களேன், சாட்டர்டேல ஒரு பிடி பீரியட் வந்து வரும். அப்போ வந்து 3 பீரியட் ஆகிடுது இல்லையா. சாட்டர்டே வந்து ஹாஃப் டே இருக்கும் எங்களுக்கு ஸ்கூலு. கலர் ட்ரெஸ்ஸும் அலோவ் பண்ணுவாங்க. கோயடுன்றதுனால ட்ரெஸ் விஷயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. நம்ம வந்து நீட்டாக தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். கலர் ட்ரெஸ் போட்டு போனாலுமே ரொம்ப ரொம்ப பார்த்து தான் வந்து செலக்டிவான ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. சாட்டர்டே பீரியட்லாம் வந்துட்டுச்சுன்னா பிடி பீரியட் வந்தால் செம ஜாலியாக தான் போகும். பிடி சார் என்ன தான் வந்து இந்த ப்ரேயருக்கு வந்து நம்ம லேட்டாக வந்துட்டோம், இல்லை நெயில்ஸ் கட் பண்ணாமல் வந்துட்டோம், அப்புறம் ஷர்ட்டெல்லாம் அயன் பண்ணாமல் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சில டிசிப்ளினரி ஆக்ஷன்லாம் பிடி சார் தானே பார்ப்பாங்க. அப்போல்லாம் பிடி சாரை பார்க்க லைட்டாக கடுப்பாக இருந்தாலும் நம்மளுக்கு அவர் மேலே மட்டும் கோவமே வராது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிடி பீரியட் அப்போ அவர் நம்மளோட அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. பிடி மிஸ் ஆகட்டும் சார் ஆகட்டும் நம்மளோட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வாங்கடா போங்கடா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லி பேசுவாங்கல்ல, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே தான் சப்ஜெக்டே இருக்காதே, நம்ம சரியாக விளையாடலன்னா கூட அவங்களுக்கு நம்ம மேலே கோவம் வராது. எனக்கு பெருசாக ஸ்போர்ட்ஸ்லாம் எதுவுமே வராது.
இருந்தாலும் அந்த 40 மினிட்ஸ் கிரவுண்டில் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். பிடி பீரியட் அப்போ ஏதாவது மழை கிழ வர மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம இருக்கிற எல்லா கடவுளையும் வேண்டுவோம், ப்ளீஸ் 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 கடவுளே கடவுளே மழை வரக்கூடாது மழை வரக்கூடாது, எப்படியாவது இந்த பிடி பீரியட் நாங்கள் போய் விளையாடிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கிளாஸும் அதே ப்ரேயராக தான் வந்து கிளாஸ் முந்தின பீரியட் கிளாஸ் நடக்கும். ஆனால் நம்ம திரும்பி திரும்பி பார்ப்போம், மழை வருதா மழை வருதான்னு பார்த்துட்டே இருப்போம். பெல்ல அடித்ததும் சரி டக்கு டக்குன்னு நோட்டெல்லாம் மூடி வச்சுட்டு உடனே, ஏன்னா ஒரு செகண்ட் கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா பிடி பீரியடில். அதனால அப்படியே ரெடியாக நிற்போம். பாய்ஸ் ஒரு சைட் கேர்ள்ஸ் ஒரு சைட் வந்து நின்றுட்டு க்யூவில் தான் போக சொல்லி சொல்லுவாங்க. மற்ற கிளாஸஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் சைலண்ட்டாக தான் போகணும். கிரவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே யார் யார் என்னென்ன விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிட்டு போவோம். பிடி ரூமை வந்து திறந்து விட்டதும் ஆள் ஆளுக்கு போய் அள்ளுவோம். கையில் கிடச்சதெல்லாம் பாலு, ரிங்கு, ஷட்டில் பேட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு. இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிரவுண்டில் வந்து ஒரு வாலிபால் கோர்ட் தான் இருக்கும். அதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பாய்ஸ் வந்து அதை போய் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த நெட்டை அவங்க வந்து வாலிபால் விளையாடுவாங்க. நாங்கள் வந்து கேர்ள்ஸ் போய் எடுத்துட்டோம்னா நாங்கள் த்ரோ பால் விளையாடுவோம். அதுக்கு வேற ஒரு சண்டை நடக்கும். உடனே பிடி சார் பஞ்சாயத்து பண்ணுவார், டேய் விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே சார் போன பீரியட் அவங்க தான் சார் விளையாண்டாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது சார், இந்த பீரியட் நாங்கள் தான் சார் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குட்டி சண்டைலாம் நடக்கும். அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஆனால் சில நாள் என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே இல்லை வேறு ஏதாவது வந்து நம்மளுக்கு 6 பிரான்ச் இருக்கு இல்லையா எங்கள் ஸ்கூலில். அப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் சேர்ந்து காம்படிஷன்லாம் நடக்கும். அப்போ வந்து அந்த ஸ்கூல்லேருந்து இல்லை பசங்கள்லாம் நம்ம ஸ்கூலுக்கு வருவாங்க. அப்போ நம்ம காம்பவுண்ட்லாம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்றதுனால கிரவுண்டில் இருக்கிற அந்த பெரிய பெரிய கல், அப்புறம் தேவையில்லாத புஷ்ஷஸ் அது எல்லாத்தையும் நம்மளை கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் லைட்டாக கடுப்பாக தான் இருக்கும். பட் இருந்தாலுமே கிளாஸ் நடக்கல, அதனால் நல்லா ஜாலியாக இருக்கும். அப்புறம் இன்டர் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே அதெல்லாம் வந்து நடக்கும். அது வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஸ்கூலில் நடக்கும். நம்ம ஸ்கூலில் நடக்கிற அந்த வருஷம்னு வைங்களேன், செம ஜாலியாக இருக்கும். ஏன்னா ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்னு ஓடிடுவாங்க ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறவங்கலாம். நான்லாம் அதிலலாம் கலந்துக்க மாட்டேன், எனக்கு அதில் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஆனால் கிளாஸில் வந்து கம்மி ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்கன்னா நம்மளுக்கு தான் கிளாஸ் எடுக்க மாட்டாங்களே, ஃப்ரீயாக விட்டுருவாங்கல்ல, ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் எழுதுங்க, வேறு ஏதாவது படிக்கிறதா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சும்மா டம்மியாக ஏதாவது ஒரு நோட்டை எழுத்து வச்சுட்டு எழுதுற மாதிரி அப்படியே பாவலா பண்ணால் போதும், வேறெல்லாம் எதுவும் செய்ய தேவையில்லை. இல்லைன்னா நம்மளை வந்து இந்த வாலண்டியர்ஸாக போட்டுருவாங்க. அதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க அதுக்கு இதுக்குன்னெலாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆக மொத்தம் எல்லாரையும் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் வந்து நம்மளை ஈடுபட வச்சுடுவாங்க. அதனால நம்மளுக்கு ஒன்றும் அந்த மாதிரி போரெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் சில நாள் வந்து மழை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இன்டோர் கேம்ஸ் வந்து விளையாட வச்சுடுவாங்க. செஸ்ஸு, கேரம்மு இதெல்லாம் வந்து விளையாட வைப்பாங்க. அப்புறம் சார் என்ன பண்ணுவாருன்னா ஒவ்வொரு பெஞ்சை வந்து ஒவ்வொரு குரூப்பாக வந்து போட்டுருவாங்க. அப்புறம் சில இன்டோர் கேம்ஸ்லாம் வந்து விளையாட விடுவாங்க. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரப்போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சில சமயம் நம்ம பிடி பீரியடை என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து கிராஸ்ப் பண்ணிடுவாங்க, கவர்ந்து இழுத்துடுவாங்க. அது என்ன பீரியடுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். வேற என்னங்க, எல்லாருக்கும் ஒத்து வராத மேக்ஸ் பீரியடு தான். நல்லா பிடி பீரியட் பெல் அடிச்சதுமே நாங்கள் கேர்ள்ஸ் ஒரு சைடு, பாய்ஸ் ஒரு சைடு போய் நிற்போமா. அப்போ வருவாருங்க எங்கள் சாரு. வந்துட்டு "All of you get in" அப்படிம்பாரு. அப்படியே முகத்தில் ஒரு நிமிஷம் பேய் அரைஞ்ச மாதிரி திரு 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 திருன்னு முழிப்போம். ஃபியூஸ் போன பல்பு மாதிரி தலையெல்லாம் தொங்கி போயிடும். போச்சுடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே அந்த ஒரு சோக முகத்தோட பின்னாடி வந்து ஒரு வயலின் வாசிக்கிற அந்த மியூசிக்கோட உள்ளே வருவோம் பாருங்க. அன்னைக்கு நிஜமாவே நம்மளுக்கு பிடிச்ச டாப்பிக்கே மேக்ஸ் சார் எடுத்தாலும் அவரை பார்த்தா கோவ கோவமாக வரும். கண்ணெல்லாம் கலங்கும். என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த கிளாஸில் மட்டும் இன்ட்ரெஸ்டே இருக்காது. அந்த மாதிரி நடக்கிறது அதிகம். மோஸ்ட்லி வந்து பிடி சார்ட்ட என்னதான் சார் சார் பீரியட் மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க சார் அப்படின்னு நம்ம சொல்லி வச்சாலும் மற்ற டீச்சர்ஸ் கேட்கும் போது அவங்களால அவாய்ட் பண்ணவும் முடியாது. அதுவும் எக்ஸாம் டைம்னா கண்டிப்பாக பிடி பீரியடுக்கு வாய்ப்பே கிடையாது. எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்துட்டாவே பிடி பீரியடை வந்து கடன் வாங்குறதுக்கு நீ நான் சொல்லிட்டு போட்டி போடுவாங்க. அதெல்லாம் நமக்கு பயங்கர கடுப்பாக தான் இருக்கும். பிடி பீரியடை பற்றி பேசணும்னு சொன்னால் பேசிட்டே போகலாம். அதுக்கு வந்து ஒரு எபிசோட்லாம் பத்தவே பத்தாது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, உங்களுக்கு பிடி பீரியடில் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம எந்த பீரியடை பற்றி பேசலாம், உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வேணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசலாம், இன்ட்ரெஸ்டிங்காக பேசலாம். வேறு என்னென்னலாம் நம்ம பேசலான்றதையும் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.